திறமை உழைப்பு அறிவு ஆற்றல் ஆகியவற்றை ஒருங்கே பெற்ற தேர்தல்களைக் கூற்றம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் பேரையர் அண்ணா முத்தமிழக கலைஞர் ஆகியோரை வழி நின்று தமிழ்நாட்டின் எழுச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உண்மையா உழைக்கிறவங்க நாம பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம் சாதாரண வெற்றி அல்ல எதிரிகளை எல்லாம் கலங்கடைக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம் இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நிச்சயம் தொடரும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஆட்சி நிச்சயம் அமையும் நான் பெருமையோடு சொல்றேன் இந்தியாவில் ஆயிரக்கணக்கான அரசியல் இயக்கங்கள் இருக்கு எந்த உங்களை மாதிரி கொள்கை ஒரு தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க இப்படி மாட்டாங்க கழகம் நம்மை காத்தது நாம் கழகத்தை காக்கணும் என்று உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது உங்களுக்கு தலைமை தொடனாக இருக்கிறது என் வாழ்க்கையில் நான் பெற்ற பெரும் பேரு உங்க உழைப்பை தொடர்ந்து கொடுத்து திராவிட முயற்சி தமிழ்நாட்டை தலைமுனியை விடமாட்டோம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களப்பணியாற்றணும் அதன் மூலமாக தொடர்ந்து திமுக ஆட்சி அமைஞ்சதுன்னு நம்ம புது வரலாறு படைக்கணும் வரலாறு படைக்கலாமா வரலாறு படைக்கலாமா தயாராகிட்டீங்களா தயாராகிட்டீங்களா அதுக்காகத்தான் ஓரணையில் தமிழ்நாடுனு ஒரு பரப்புரையை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் சென்று எல்லா வீடுகளுக்கும் சென்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை நம்ம இயக்கத்தில் ஒன்று நினைச்சிருக்கிறோம் ஒரு கோடி குடும்பங்கள் நம்ம நம்பி இணைந்திருக்காங்க என்றால் அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதுக்கு துணையாக இருப்போம்னு அவங்களுக்கும் இன்றைக்கு ஒருங்கிணைந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு இடையூறு செய்யறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் அது காவி கொள்கை ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இந்த இயக்கம் இருக்கு இன்னைக்கு அந்த கொள்கையோட அரசியல் முகம் யார் பாஜக ஒன்றியத்தினாலும் பாஜக அரசோட நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசி இருக்கிறார் கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாத்துனத பாஜக தான் உண்மையை பேசி இருக்கிறார் அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கேறிய திமுக தான் நம்ம மேல பாஜக வன்மத்தை கொட்டிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடச்சல கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடும் நினைச்சாங்க திமுக மிரட்டலுக்கு பயப்படுகிற கட்சியா இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாறு உருவாக்கணும் நாம எழுபத்தி ஒன்று ஆண்டு கால இஷ்டம் இருக்கு நமக்கு அதுக்கு போல தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க ஏன் இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கள இப்போ திமுகவுக்கு நாங்க தான் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன போறாங்க மனசுல இருந்து என்றைக்கும் வரையில இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்முடைய தான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை இன்னொரு கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாநில அரசு செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதிரும் கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக நம்ம திராவிட சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரம் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி இல்லாமல் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோடு இருக்குன்னு இப்பவும் கூட பேசிட்டு இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் மாண்பே இல்லாம தரந்தாந்து என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம துணைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தளத்தை மக்களோட தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன் ரெய்டர்கள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் என்ன திராவிட அதிமுக பொறுப்பில் இருக்கிறார் அதான் அதிமுக தொடங்கினோட கொள்கை அண்ணா சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை மாத்தி அமிஷாவே சரணம் மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நடந்த பிறகு முக்காட கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் பாரி மாதிரி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சிக்கு இதுல அவருடைய திறந்தார்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லைதான் ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு வெறும் இல்ல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னும் காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊத்த உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவை இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் தாயி திட்டம் அன்பு கரங்கன்னு பெருசாரு என்னுடைய பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அது மட்டுமல்ல ஒன்றிய பாஜக அரசோட மக்கள் வர செயல்பாடு அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி மறைவர் சொன்ன உடனே அதை எதிர்த்து நிற்கிறோம் கவர்னரை வச்சு நம்ம முடக்க நினைச்சா சட்ட ரீதியா அதை எதிர்த்து நிற்கிறோம் முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டு கடித்தல் என்பதை அழுத்த திருத்தமா சொல்ல மத்திய அரசு இல்ல ஒன்றிய அரசுன்னு அழுத்தி சொல்றோம் இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிமிர்த்துகிறோம் இப்படி தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைமுடியை விடமாட்டோம் அதனால்தான் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பட்டாலமே தலைவர் கலைஞருடைய உயிரின உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள் வரைவார்கள் கட்சிகள் வரும் போகும் ஆனா தமிழ்நாட்டினுடைய தலைப்பெருமை நிரந்தரமானது தமிழ் மொழியினுடைய சீரழுமை நிரந்தரமானது நம்முடைய மக்களுடைய உரிமை காக்கப்படணும் இந்த தமிழ் மண் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு இந்த மண்ணை காக்கிற பொறுப்பு கடமையும் நமக்குத்தான் இருக்கு டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க நம் மாணவர்களை பலிவாங்க நீட் தேர்வில் இருந்து விளக்கு தர மறுக்கிறாங்க கல்வி நிதியை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க கீழடையின் தொன்மையை மறைக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்மோட வாக்குரிமையை பறிக்கிறாங்க ஆனால் அன்னாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்குமுறைக்கு இங்க நோ என்ட்ரி தான் ஆதிக்கத்துக்கு இங்க நோ என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்க நோ என்ட்ரி தான் மொத்தத்தில் இங்க பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான் இது பெரியார் அண்ணா கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம் தமிழ்நாட்டில் பலிக்கலையே உங்களுக்கு தெரியல இந்த முப்பொரு விழாவை டிவியில சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்றேன் தலைமுறை தலைமுறையா நாம போராடி எத்தனையோ பேர் உயர்த்தியாக செஞ்சு தந்த உரிமைகள் எல்லாம் நம் முன்னாடியே பறிபோக அனுமதிக்கலாமா பாஜகவை பெயர் நம்ம தடுத்து நிறுத்தலன்னா அடுத்த மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கித்தான் நகருவாங்க ஏற்கனவே காஷ்மீர் அதுல பார்த்துட்டாங்க எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி மொழியே ஒரு நிலை உருவானப்போ தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாத்துச்சோ அதே மாதிரி இப்போ ஒரு உரிமை போரை நடத்தி நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு நாம் இதை செய்யலன்னா நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் இதுக்கு போராடவில்லை என்று சொன்னால் எதற்கு போராடுவது இதுதான் முக்கியம் இந்த போராட்டத்தில் மன்கள வீரனா உங்க கூட இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி எடுத்து ஜெயிலுக்கு போன இந்த முத்திரை கருணாநிதி ஸ்டாலின் இருக்க இந்த மேடையில் என்று உறுதியோடு சொல்றேன் நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் உழவர்கள் இளைஞர்கள் உழைப்பாளர்களை எல்லோரும் நல்லனையும் காக்க தொடர்ந்து உழைப்பேன் மிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன் நமக்கு துணையார் பெரியார் அண்ணா கலைஞர் அவர்கள் விதைத்த உணர்வு நம்மிடத்தில் இருக்கு எட்டு கோடி தமிழ் மக்களோட ஆற்றலும் ஆதரவும் நமக்கு பக்கபலமாக இருக்கு இதே உறுதியோடு போராடுவோம் இப்ப நாம முன்னெடுக்கிற போராட்டம் ஒரு கட்சிக்கான போராட்டமோ முதலமைச்சர் பொறுப்புக்கான போராட்டமும் ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டமோ இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கான போராட்டம் தமிழ்நாட்டுக்கான போராட்டம் இதுக்கு தமிழ்நாடு முழுக்க ஓரணையில் திரளும் இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல உறக்க சொல்வோம் தமிழ்நாட்டை தலை விடமாட்டேன் விட டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லவும் தமிழ்நாட்டை விட விடமாட்டேன் தமிழ்நாட்டை விட விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுவதற்கு முன்னாடி உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருக்கீங்க உடன்பிறப்புக்கு எல்லோரும் ஊருக்கு திரும்புகிற நேரத்தில் பத்திரமாக நீங்கள் வீட்டுக்கு திரும்பணும் அதிக பயணங்கள் வேண்டாம் பத்திரமாக வீட்டுக்கு போங்க நன்றி நன்றி வணக்கம் இன்னொரு அறிவிப்பு இங்க விருது பெறக்கூடிய விருது பெற்றிருக்கக்கூடிய தங்கை கனிமொழி அவர்கள் அவருக்கு தலைமை கழகத்தின் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது ஆனால் அந்த நிதியை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி நிதிக்காக சொல்லி திருப்பி தந்துவிட்டார் அதேபோல் சோமா ராமச்சந்திரன் அவர்களும் நூறு வயது கலந்திருக்கக்கூடிய அந்த பெரியவர் அவரும் அந்த மூன்று லட்சம் ரூபாயை கழக வளர்ச்சியிலே சேர்த்துக்கொள்ளும் என்று தந்துவிட்டார்கள் என்ற அந்த செய்தியும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்